வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோடு ஃபேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து 30 அடி ரோடுங்க. இது நம்ம பார்க்க வந்த இடம் இதானுங்க. இந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரிங்க தெற்கு பார்த்த சைட்டுங்க. மொத்தம் வந்து 5.5 சென்ட்டுங்க. இது அந்த வேலியிலிருந்துங்க இங்கே ஒரு கல் தெரியுது பாருங்கள், இது வரைக்குமே வந்துடும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குதுங்க, அப்பார்ட்மெண்ட் இருக்குதுங்க, வீடுகளும் நிறைஞ்சிருக்குதுங்க. வாங்கினா உடனே வீடு கட்டி போகலாங்க. மொத்தம் வந்துங்க தெற்கு பார்த்த சைட்டில் 5.5 சென்ட்டுங்க. ரோடு பேஸ் நல்லா அகலமாக இருக்குது. லைன் வீடும் கூட கட்டி வாடகைக்கு விடலாம். இல்லை அப்படின்னாலும் ஓன் யூஸுக்கு வீடு கட்டிக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம் இதானுங்க இடம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு ஊத்துக்குளிங்க. ஊத்துக்குளியிலேருந்துங்க ஜஸ்ட் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்லேயே வந்துங்க இது அமைஞ்சிருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்குது பாருங்கள்.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.